பாதி இந்த பக்கம் பாதி. ஆ சரி, கொஞ்சம் நான் கொஞ்சம் சேர்ந்து விடுங்க, கொஞ்சம் சேர்ந்து விடுங்க. மெதுவா சின்னதா எழுதுங்க. போதும் போதும், கரெக்ட் இப்படிதான் இருக்கும். பெருசா போடுங்க, பெருசா போடுங்க. லெட்ரு பெருசா சத்தம் நல்லா இருக்கு.
தம்பி தம்பி கொஞ்சம் பின்னாடி வா.
முக்கிய அறிவிப்பு என்னவென்றால், அதிமுகவை நிராகரிப்பது. அதிமுகவை எதற்காக நிராகரிக்க வேண்டும்? அதனுடைய ஊழல் ஆட்சிக்காகவும் மக்கள் தெரிய வேண்டும். இருளை குளித்துக் கொண்டு சூரியனை நாம் ஆட்சி கட்டிலே ஏற்றும் வெகு தூரத்தில் இல்லை என்பதை சொல்லி, அடுத்த முதல்வராக, தமிழகத்தின் முதல்வராக ஸ்டாலின் ரீதியிலே பார்க்கிற போது விவசாயிகள் ஒன்றரை கோடி ரூபாய்க்கு அழைக்கவில்லை மோடி அவர்கள். அவர்களுடைய பிரச்சனை என்னவென்று கேட்க முடியும். கடும் குளிரிலே தொண்ணூறு வயது தொண்ணூத்தைந்து வயது விவசாயிகள் எல்லாம் உண்ணாவிரதம் இருந்து கொண்டிருக்கிறார்கள். இப்படிப்பட்ட மக்கள் விரோத அரசை, அதை ஆதரிக்கின்ற அதிமுக அரசை, எடப்பாடி பழனிசாமியோட அரசை தூக்கி எறிய வேண்டும். நாளை விடியல் நல்லதாக இருக்க வேண்டும்.
இன்றைக்கு ஆட்சியாளர்கள் பதறிக்கொண்டிருக்கிற சூழ்நிலையில் கிராம சபை கூட்டத்தை நடத்தாமல் மக்கள் சபை கூட்டத்தை நடத்தணுங்கிற முடிவின் அடிப்படையில் தளபதி ஸ்டாலின் அவர்கள் நமக்கு வேண்டுகோள் விட்டிருக்கிறார்.
ஒண்ணு எந்திரிச்சு கிளம்புங்க, இடத்த காலி பண்ணுங்க.
வீடு கிளம்புறதா கிளம்புங்க, இல்ல வண்டியில
கேளுங்க, அங்க கேளுங்க, எப்படி இவரெல்லாம் வர்றாங்க கேளுங்க.
அதிமுக நிராகரிக்கிறதுக்கு இவங்க யாரு?
அதே ஆளு கூட இங்க வந்து இங்க வந்து உட்காந்துட்டாங்கண்ணா. ஆமா,
அப்புறம் என்ன? அப்புறம் இவங்க அரெஸ்ட் பண்ணிட்டா விட்டுட்டா இவங்கள போய் உட்காருங்கிறதா?
அப்புறம் என்ன பண்ணணும்? என்ன பண்ணணும்ப்பா? அதுக்கு எதுக்கு காரை பஸ் ஏற்றிட்டு போனேன்? அண்ணா, நம்ம ரோடு மாதிரி பண்றாங்க. அதை பாருங்க, நம்ம ரோடு மாதிரி பண்றாங்க. அதை நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க, சிவா கூப்பிடுங்க.
மேல கீழே இறங்கினா பாத்துருக்கணும் இல்லைங்க. எப்படி இறங்கினா கூட்டம் நடந்துட்டு மேல வரும்போது மதியழகா சுந்தரனகா உட்கார்ந்து இருந்தாங்க இல்லையா?
covai மாநகர் மேற்கு மாவட்டத்தில் ஆறாவது வட்டக்கழகத்தின் சார்பில் டிவிஎஸ் நகரில் மக்கள் கிராம சபை கூட்டம் நடைபெற்று கொண்டிருக்கிறது. ஆனால் நாங்கள் நேற்று அனுமதிக்காக காவல்துறையிடம் மனு கொடுத்தோம். எங்களுடைய செயலாளர் தமிழ்செல்வன் அவர்கள் மனு கொடுத்தார். ஆனால் நேற்று இரவு அனுமதி இல்லை என்று கூறியிருக்கிறார்கள். எங்களுடைய தலைவரின் ஆணைக்கு ஏற்ப எந்த நிலை ஏற்பட்டாலும் அந்த கூட்டத்தை நடத்தியே தீர்வோம். அதிமுகவை நிராகரிக்கிறோம் என்ற தீர்மானங்களை நிறைவேற்றி அனுப்ப உள்ளோம். கையெழுத்து இயக்கத்தையும் நடத்த உள்ளோம். இந்த அதிமுக ஆட்சியின் அலங்கோலங்களை மக்களுக்கு எடுத்து கூறுவதே இந்த மக்கள் கிராம சபை கூட்டத்தின் நோக்கமாகும்.
பொதுமக்கள்
கைதுக்கும் அஞ்ச மாட்டோம். பெருவாரியான பொதுமக்கள் கலந்து கொண்டிருக்கிறார்கள், இன்னும் வந்து கொண்டிருக்கிறார்கள். ஆகவே இந்த கூட்டம் நடந்தே தீரும், எழுச்சியுடன் நடக்கும் என்பதை ஆறாவது வட்டக்கழகத்தின் சார்பில் தெரிவித்துக் கொள்கிறோம்.
எழுச்சியுடன். அப்ப இன்னொரு விஷயம் சொல்லுங்க.
விரோத செயல்களை இந்த ஆட்சி செய்து கொண்டிருக்கிறது. ஆனால் ஆளும் கட்சி கூட்டங்களுக்கு மட்டும் அனுமதி தருகிறார்கள், நமது எதிர்கட்சி கூட்டங்களுக்கு அனுமதி தருவதில்லை. அதே போல இங்கு அரசு ஊழல் அரசாக திகழ்கிறது. எடப்பாடி பழனிசாமி அவர்கள் ஆறு ஆறாயிரத்தி நூற்றி முப்பத்தி மூணு கோடி டெண்டரை தனது சம்பந்திக்கு கொடுத்துள்ளார். அதே போல நமது நமக்கு தர வேண்டிய இலவச அரிசி மத்திய அரசாங்கம் கொரோனா காலத்தில் இலவச அரிசி கொடுத்தார்கள். அஞ்சு லட்சத்தி முப்பத்தாறாயிரம் மெட்ரிக் டன் கொடுத்தார்கள். அதை பொதுமக்களுக்கு இலவசமாக May June April May June மூன்று மாதங்களுக்கு வழங்குவதற்கு பதிலாக அமைச்சர் காமராஜர் அவர்கள் பொது இதில் விற்று நானூற்றி ஐம்பது கோடியை கொள்ளையடித்திருக்கிறார்கள். இதையெல்லாம் பொதுமக்களுக்கு எடுத்து கூறுவதற்காகத்தான் இந்த கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டிருக்கிறது. அதே போல் நீட் தேர்வை கொண்டு வந்து ஏழை மாணவர்கள் மருத்துவ கனவை மருத்துவ கனவை சிதைத்து விட்டார்கள்.
சிதைத்து விட்டார்கள்.
அதே போல் விவசாய விரோத சட்டங்கள் மூன்று சட்டங்களை கொண்டு வந்து விவசாயிகளின் வயிற்றில் அடித்த மோடிக்கு ஆதரவாக இந்த அரசு செயல்பட்டு கொண்டிருக்கிறது. ஆகவே இந்த அரசை நிராகரிக்கிறோம். மேலும் pollachi யில் நடைபெற்ற சம்பவங்கள் நமது தலைகுனிவை ஏற்படுத்தி இருக்கிறது. pollachi யில் இளம் பெண்களை சீரழித்து அதிமுகவை சேர்ந்த தலைவர்களின் பிள்ளைகள் செயல்பட்டிருக்கிறார்கள். இந்த எட்டு வருடமாக இது நடந்து கொண்டிருக்கிறது. அதை அதையும் நடவடிக்கை எடுக்கவில்லை.
எதிர்கட்சி நடத்துகின்ற அனைத்து கூட்டங்களையும் தடை செய்கிறார்கள்.
எதிர் அதான் எதிர்கட்சி நடத்துகின்ற அனைத்து கூட்டங்களையும் தடை செய்கிறார்கள். அதிமுக கூட்டங்களுக்கு மட்டும் அனுமதி வழங்குகிறார்கள்.
கைது செய்கிறார்கள். கைது கைது மிரட்டல் விடுகிறார்.
இதை எதிர்த்து நாங்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருக்கிறோம். இந்த மாதிரி மக்கள் கிராம சபை கூட்டங்களையும் நடத்தி கொண்டிருக்கிறோம். முறைக்கு அஞ்ச மாட்டோம். இந்த கூட்டம் எழுச்சியுடன் நடந்தே தீரும், தலை தீரும் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம்.
ஒவ்வொரு திமுக தொண்டன்.